விருச்சகராசிக்காரர்களெல்லாம் இந்த சுக்கர பயிற்சியால் என்ன ஏற்பட போகு தீ பிடிச்சா நிலா தூமா சார் எங்கே சார் இருக்கீங்க இந்தியாவில்தான் இருக்கீங்களா வெளிநாட்டில் இருக்கீங்களா சார் ஆக்சுவலாக இப்போ தான் மலேசியாவில் வந்தேன் நாளா அன்றைக்கி சிங்கப்பூர் போகிறேன் சம்பந்தம் இல்லாத நபர் வாழ்த்துனாலும் வாழ்த்து அதனால ஏழு வரும்பொழுது புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்கிறீர்கள் புதிய பிஸ்னஸ் பார்ட்னர் அந்த கடையை வாங்கிட்டார் இன்றைக்கி ஓஹோன் ரன் பண்ணுறாரு வாழ்க்கையிலே ஒரு செகண்ட் வாழ்க்கையை மாற்றிடும் ஆனால் அந்த ஒரு செகண்ட் என்றைக்கு வருது ஒரு செகண்டுக்காக காத்திருக்கணும் நமக்கான நல்லவர்கள் வரும் வரை நமக்கான நேரம் வரும் வரை ஏழு கூடியவன் நல்ல கூட்டாளி நல்ல ஒரு அது இந்த மாதம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேரர்கள் அனைவருக்கும் வணக்கம் நானுங்கள் ராம்ஜி என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே விருச்சிக ராசிக்காரர்களெல்லாம் இந்த சுக்கர பயிற்சியால் என்ன ஏற்பட போகுது தீ பிடிச்சா நிலா தூங்குமா ஏழுக்குடைய சுக்கரன் ஆட்சி சார் சும்மா கிடையாது நீங்கள்லாம் சும்மாவே என்ன சொல்கிறது சும்மாவே சண்டைக்காரங்க இதில் ஏழுக்குடையவன் பன்னிரெண்டுக்குடையவனாக ஆகும் பொழுது கணவரால் ஏற்படக்கூடிய செலவுகள் உங்களை வந்து சேரப்போகுது எப்படி ரியாக்ட் பண்ண போகிறீங்கன்னு தெரில ஏழுக்குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கணவன் மனைவி உறவுனால் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படும் ஏழு குடையவன் என்பது ஃபாரின் போகிற யோகம் ஏழாம் இடம் என்பது புதிய எக்ஸ்போசர்ஸ் ஏழாம் இடம் என்பது கூட்டு முயற்சி ஏழாம் இடம் என்பது உங்களுடைய காதல் ஏழாம் இடம் என்பது நீங்கள் உங்களுடைய என்ன சொல்கிறது பிரியம் இதெல்லாம் ஏழாம் இடம் இந்த ஏழு குடையவன் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கும் பொழுது நிறைய எஃபர்ட் போடுவீங்க இந்த சுக்கரன் பயிற்சி ஆகும்போது நிறைய எஃபர்ட் போடுவீங்க லவ் பண்ணுவீங்க விருச்சிகராசிக்காரர்களுக்குலாம் லவ் வர்றது ஒரு உலகமாக அதிசயம் இரும்பிலே ஒரு இதயம் தாதா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கெல்லாம் லவ் வரப்போகுது ஏழுக்குடையவன் ஏன் சார் லவ் வரக்கூடாதா வரலாம் வரலாம் கண்டிப்பாக வரலாம் ஒவ்வொருத்தர் லவ் பண்ணால் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் லவ் பண்ணால் கொஞ்சம் யானை மிதித்த மாதிரி இருக்கும் அவ்வளோதான் ஏழுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது எப்படி நீங்கள் லவ் பண்ண போகிறீங்க உங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ண ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் சார் நீ எவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல நானும் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல ஆனால் இதெல்லாம் நமக்குள்ளே காதல் வரும்னு நான் நினைக்கல ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது இதை இப்படி சொன்னால் நல்லாயிருக்கும் இது இப்படி சொல்லணும் மாது மேடி மாதிரி சொல்லணும் ஆனால் பிரச்சனை என்னென்னா நீ எவ்வளோ அழகாக இருக்கேன்னு நினைக்கல சரி நானும் இவ்வளோ அழகாக இருக்கேன்னு நினைக்கல சரி இப்படி சொல்லக்கூடாது ஏழுக்குடையவன் ஆட்சி வரும் பொழுது என்ன தான் சுக்கரன் ஆட்சிப்பட்டாலும் உங்களுக்கு லவ் சொல்லணும்னு தோணும் ஆனால் அதை சொல்ல தெரியலையே ஏன்னா ஏன்னா நீங்கள் விருச்சிக ராசி நீங்கள் ராசிநாதன் செவ்வா நீங்கள் மேசராசிக்காரங்களெல்லாம் ஜென்ரலாகவே லவ் பண்ண தெரியாது நீங்கள்லாம் எப்படின்னா நீங்கள் ஒரு முரட்டை லவ் அரசு நீங்கள்லாம் சொன்னால் கேட்க மாட்டேடே ஒன்று தான் எனக்கு பிடிச்சிருக்குல்ல அந்த மாதிரி தான் உங்களுக்கு லவ் பண்ணி தெரியும் இந்த ஏழுக்குடையவன் ஆட்சி வரும் பொழுது திருமண உறவில் பிரச்சனைகள் இருந்தால் சரியாகிவிடும் நீங்களும் உங்கள் கணவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க யூஆர் கோயிங் டு லியூ ஹாப்பிலி திஸ் மந்த் ஒரே ரொமான்டிக் மந்த் ஊட்டி போகிறது கொடைக்கானல் போகிறது ஒரே பிஸி ஒரே பிஸி ஏழு கூடவன் ஆட்சி பெறும்பொழுது வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் வருகிறது வெளிநாடு போகிறது வெளிநாட்டு வாழ்க்கை இது இதுமாதிரிலாம் ஆசை வருது சார் ஏழு குடிவன் ஆட்சி வரும்போது ஒரே துக்காத்துக்கு மேலே வச்சுருவான் எங்கே சார் காலம் இருக்கிற காலத்தில் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது சரி கப்பலை பிடிச்சாது போங்க எப்படியாவது போங்க நம்ம ஆளுங்க ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அதை வச்சே ஒரு இருபது நாள் ஓட்டுவாங்க மொத்தத்தில் நீங்கள் போகாமல் இருக்க ஒரு காரணம் அவ்வளோதான் ஏழுக்குடியின ஆட்சி வரும்பொழுது உங்களை ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிட்றாங்க அப்போ அந்த ஃபாரின் சான்சஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது சார் உலகத்திலே ரொம்ப பெரிய சந்தோஷம் எது தெரியுமா நான் பண்ணியிருக்கேன் நீங்கள் பண்ணுங்கள் என்ன சந்தோஷம் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு என்ன வேணாலும் அவனுக்கு அங்கே போய் ஆஸ்திரேலியா போய் இறங்கணுன்னா ஃபஸ்ட்டு போன அவனுக்கு தான் பண்ணுவோம் அதே மாதிரி வீடியோ கால் பண்ணுவோனை வீடியோ கால் பண்ணி ஹே மேன் சி திஸ் இஸ் ஆஸ்திரேலியா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஜில்லுன்னு இருக்கும் இங்கே பார்த்தீங்களா ஸ்னோ இந்த சன் இஸ் குல்திஃபயிங் இந்த ஸ்னோ இஸ் கோயிங் ஏன்டா எனக்கு ஃபோன் பண்ணி காட்டுற வயிறு சாவு அதுக்கு தான் ஃபோன் பண்ணி காட்டுறேன் வேற எதுக்கு வாழ்க்கையில் இது இது மாதிரியான சுவாரஸ்யங்கள் கூட இல்லாத வாழ்க்கை என்ன சார் வாழ்க்கை ஒரு போட் ஏழு ஏழுக்குடியவன் ஆட்சி பெறும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் கிடைச்சி கொட்டாம்பட்டியில் பிறந்தேன்னா இன்னைக்கு அமெரிக்காவில் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன் ஏன் பெருமைங்க எங்கள் ஊருக்கு பெருமை ஸோ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அதை ரசிக்க வேண்டும் நிறைய பேர் வெளிநாட்டு போகிறத கூட ரொம்ப சாதாரணமாக நான் கண்ட்ரிலே இல்லையே நான் இந்தியா போகிறேன் மலேசியா போயிட்டு துபாய் போயிட்டு சே நியூசிலாந்து போயிட்டு சார் அது ஜாலியாக சொல்லுங்கள் எல்லாருக்கும் அது கிடைக்காது ஏழுக்குடியவன் ஆட்சி பெறும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் தான் மதிப்புக்குரிய மேன்மைத்த விருந்திய மறைந்த நமது மனோபாலா அவர்களையும் மனதில் வச்சுக்கணும் அவருடைய காமெடியெலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் என்ன துபாய் விஜயம் பதிமூணு பதினாலு அடுத்து சிங்கப்பூர் விஜயம் பதினேழு பதினெட்டு நிஜமா சார் எத்தனை பேருக்கு உங்கள் டைரியில் அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்குது இந்த வருஷம் இந்த மாதம் மூணு கண்ட்ரி போகிறேன் இந்த டேட்லேருந்து இந்த டேட் இந்த டேட்லேருந்து இந்த டே டைரியில் எழுதி ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய நம்ம திடீர்னு எக்ஸிகியூட்டிவ் ஆகிட்டோம் அதுதான் நம்மளாலே நம்ம முடியல சார் எங்கே சார் இருக்கீங்க இந்தியாவில்தான் இருக்கீங்களா வெளிநாட்டில் இருக்கீங்களா சார் ஆக்சுவலாக இப்போ தான் மலேசியாவில் வந்தேன் நானா அன்றைக்கி சிங்கப்பூர் போகிறேன் ஐயோ அதாவது சார் ஒரு விஷயம் என்னென்னா இதெல்லாம் இயல்பாக ஆகிடுச்சு இன்றைக்கி இன்றைக்கி வந்து பக்கத்தில் விழுப்புரம் திண்டுக்கல் மாதிரி திண்டு வனம் இது மாதிரி ஆயிடுச்சு இப்போ மலேசியா சிங்கப்பூர்லாம் ஏறி இறங்குனிங்கன்னா மூணு மணி நேரம் ஆனால் இது ஒரு விஷயமே கிடையாது ஆனால் இன்றைக்கி நமக்கு அந்த வெளிநாட்டையோ மோகம் என்பது இன்றைக்கும் பாத்தீங்களா மலேசியாவில் இருக்காராம் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய விஷயம் இந்த ஏழு குடையவன் வந்து ஆட்சி பெறும் பொழுது உலகம் சுருங்கி இருந்தாலுமே அந்த சந்தோஷம் அந்த சந்தோஷம் திரைகட லோடியும் திரவியம் தேடுனாங்க இங்கே தான் நம்மளால பிழைக்க முடியல நிஜமாகவே சொல்கிற நண்பர்களே உலகத்தின் மக்களை உலகத்தின் நண்பர்களை நீங்கள் என்று காதலிக்க தொடங்குகிறீர்களோ என்று நீங்கள் ரசிக்க துவங்கி விட்டீர்களோ உங்கள் எண்ணங்கள் விரிவடைந்து விடுகிறது உலக மக்களை சந்திக்கிறீங்க ஒரு ஏர்போர்ட் போகிறீங்க ஒரு இருபத்தி நாலு உலக மக்களை சந்திக்கிறீங்க ஹாய் குட் மார்னிங் ஹாய் குட் மார்னிங் ஜாலியாக இருக்குது கல்ச்சராக இருக்குது நானும் வாக்கிங் போனேன் சார் போரூர் கார்டனில் தேர்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் இருக்கேன் வாக்கிங் போனேன் எங்கள் வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார் அவர் சும்மா தான் சொன்னேன் சார் பார்த்துட்டு காலையில் ஹாய் குட் மார்னிங் அப்படின்னே அவர் எனக்கு ஏதோ மனசு இல்லைன்னு நினச்சேன் நான் பாவமாக பார்க்குறாரு சார் அவர் பதிலுக்கு திருப்பி கூட உங்கள் குட் மார்னிங் சொல்லவே இல்லை நம்ம ஊரில் குட் மார்னிங் சொல்கிற பழக்கமே ஒன்றும் வரல வாக்கிங் போகிறப்போ சம்மந்தம் நபர்கள் குட் மார்னிங் சொன்னால் ஏற்றுக்கூடாதான் என்னமோ நான் என்னமோ பிஸ்கட் கொடுத்து கூட்டு போகிற மாதிரி சம்பந்தம் இல்லாத நபர் வாழ்த்துனாலும் வாழ்த்து அதனால ஏழுக்குடையவன் வரும்பொழுது புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்கிறீர்கள் புதிய பிஸ்னஸ் பார்ட்னர் உருவாகிறார்கள் சார் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது இதே மாதிரி தான் ஏழுக்குடையன் ஆட்சி பெற்ற போது ஒருத்தர் ஜாதகத்தில் பார்த்துருந்தேன் என்னன்னா ஸ்க்ராப் கடை வச்சிருக்க அதுக்காக என்னோடய லட்சியம் வந்து இரும்பெல்லாம் ஸ்க்ராப் பண்ணுறது தான் சார் நீ யாரோ ஒருத்தர் சொல்லிகிட்ருக்கார் அவர் வந்தவர் யாரோ ஒருத்தர் அவர் சொல்கிறாரு நம்ம கடை கூட இங்கே தான் இருக்குது இரும்பு கடை அது எனக்கு நான் வயசாகிடுச்சு எனக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசாக போகுது பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை தான் கிடக்க நீங்கள் வேணால் எடுத்து பார்த்துக்கு இங்கே மாதம் ஆட மட்டும் கொடுங்க எனக்கு போதும் அப்படின்ட்டார் அவளை தான் முடிஞ்சு போச்சு அடுத்த நாளாக அந்த கடையை வாங்கிட்டார் இன்றைக்கி ஓஹோன்னு ரன் பண்ணுறாரு வாழ்க்கையில் ஒரு செகண்ட் வாழ்க்கையை மாற்றிடும் ஆனால் அந்த ஒரு செகண்ட் என்றைக்கு வருதுன்னு நமக்கு தெரியாது அந்த ஒரு செகண்டுக்காக காத்திருக்கணும் நமக்கான நல்லவர்கள் வரும் வரை நமக்கான நேரம் வரும் வரை எழுக்கூடியவன் நல்ல கூட்டாளி நல்ல ஒரு அது இந்த மாதம் ஸோ உங்கள் முயற்சியெல்லாம் ஆவர வேலையே பண்ணுங்கள் சேர்ந்தாப்பில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணோம்னா இப்படியே போனோம்னா இந்த மந்த்துக்குள்ளே ஐநூறு கோடி அடி அச்சீவ் பண்ணிடலாம் ஐநூறு கோடி நம்ம ந நமக்குனே ஒரு லூத்து போய் நிறைய பேர் இங்கே சுற்றிட்டு இருக்கான் இந்த ஈமு கோழி வளர்த்துறவேன் இன்னொரு உண்மை நினச்சிட்டு இருக்கான் சார் இன்னும் இது உண்மை நினச்சிட்ருக்கான் இன்னும் இந்த கோயில் அந்த மாதிரிலாம் போய் லைட் அடித்து பார்க்குறேன் எல்லாம் இன்னும் இங்கே சுற்றிட்டுருக்கான் இருக்கான் இடிய இறங்குமோ தெரிலன்னு டேய் நீலாம் ஒன்றும் படிக்கவே இல்லையா பரமா நீ போய் படிடா பரமா ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டண்டா படிக்க மாட்டான் ஏழு நான் ஆட்சி பெறும் பொழுது உருப்புற பார்ட்னர் கிடைப்பாங்க இன்னைக்கு நாளில் அதுதான் சார் ரொம்ப கஷ்டம் உருப்புடுற பாட்னர் ஏங்க காசு செலவு பண்ணுறீங்க நம்ம சும்மா அந்த பக்கத்துலேயே போய்ட்டு இப்பன் கடையில் வாங்கிக்கலாங்க சுயிலெலாம் போடாதீங்க காசு இப்படி சொல்கிறவன் தாங்க நமக்கு தேவை ஸோ அதனால் ஏழு கூடிய ஆட்சி பெறும் பொழுது ராசிக்காரர்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பார்க்க போகிறீங்க சூப்பராக இருக்க போகிறீங்க நல்லா இருக்க போகிறீங்க ஹாப்பியாக இருக்க போகிறீங்க ஆனால் கணவரால் உடல்நிலை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை செலவு இழுத்து வைப்பார் அது ஏதோ ஒன்று நம்ம நம்ம வீட்டுக்காரர் தான் சார் வண்டியை போட்டு கீழே விழுந்துட்டார் அந்த வண்டிக்கு பணம் கட்டிகிட்டு வருவீங்க ஏதோ ஒன்று அவர் பண்ண ஒரு சேட்டையினால நீங்கள் கையில் இருக்கிற பணத்தை எழுப்புங்க கேள்வி போயிட்டு இருக்கீங்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது மலேசியாவால் மக்கள் எல்லாம் வாரம் என்னை சந்திக்கலாம் அங்கு வருகிறேன் ஸ்ரீமடம் அப்படின்னா மாயா சாத்தனுக்குடைய ஒரு மடம் இது ஸ்ரீமடம் இங்க மாயா சாத்தனுக்கு தினமும் பூஜைகளும் வேள்விகளும் நடக்கிறது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வேள்விகள் செய்தே சரி செய்து தருகிறோம் ரொம்ப உலக புகழ் வாய்ந்த ஒரு மடம் ஸ்ரீமடம்னு பேர் நேரில் ஒரு முறை வாங்க கீழே போய்ட்டுருக்கு நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா அது தமிழ்நாட்டில் இங்கே போரூரு கார்டன் ஃபேஸ்ட்டு உள்ள ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது வேறு எங்கே இவருக்கு ஆலயங்கள் கிடையாது நம்மளுடைய வேலை இல்லை குழந்த இல்லை நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது கள்ளத்தொடர்பு ஏமாற்றம் துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம் இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம் இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரும் ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள் இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள் வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள் இதை பற்றி தரவுகள் கீழே போய்ட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்